வணக்கம், நான் அருணாச்சலம் முருகானந்தம் பேசுகிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், பேட்மேன் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து உலக பெண்கள் சமத்துவ தினம். இங்கிலீஷில் சொன்னீங்கன்னா விமன் ஈக்குவாலிட்டி டே அப்படிம்பாங்க. எல்லாருக்கும் வந்து விமென்ஸ் டே தெரியும், மென்சுரல் ஹைஜீன் டே தெரியும். ஆனால் விமன் ஈக்குவாலிட்டி டே அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இன்றைக்கி வந்து பெண்களுக்கு ஓட்டுரிமை அளிக்கப்பட்ட நாள் 1920. ஸோ இந்த நல்ல நாளில் வந்து ஒரு நல்ல செய்தி வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து நான் இந்த நிகழ்ச்சியை செஞ்சுட்ருக்கேன். என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும், பெண்கள் வந்து அந்த 3 நாள் மாத விளக்கில் பல சுகாதாரமற்ற முறைகளால் பாதிக்கப்பட்டு எண்ணற்ற பாதிப்புகள், பள்ளி குழந்தைகள் வந்து 8வதுலேயே டிஸ்கண்டினியூ பண்ணுறது, இப்போ பெண்கள் முன்னேற்றத்துக்கு மாபெரும் தடையாக இருந்தது. இந்த மாதவிலக்கு நாட்களில் அவர்கள் உபயோகிக்கக்கூடிய பின்பற்றக்கூடிய ஒரு சுகாதாரமற்ற முறைதான் என்பதை 2004லேருந்து நான் வெளியுலகத்துக்கு தெரியப்படுத்த ஆரம்பித்தேன். இது வந்து 1998 ஆரம்பித்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 25 வருஷத்தை தாண்டி ஓடுது. முக்கியமாக சொல்ல வர்றது என்னென்னா, இந்த பயணத்தில் வெறும் 10% பெண்கள் மட்டும் உபயோகப்படுத்தின நன்முறையான ஒரு மாதவிலக்கு சமாச்சாரத்தை இன்னைக்கு வந்து 66% நகர்ப்புறங்களிலும் 46% வில்லேஜிலையும், அதாவது கிராமப்புறங்களுக்கும் இது முன்னேற்றியாச்சு. அதாவது 1947லேருந்து 2009 வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் 10% பெண்களுக்கு தான் முறையான சுகாதாரமான ஒரு மாதவிலக்கு ஒரு பயன்பாடு வந்து தெரிஞ்சிருந்துச்சு. மிச்ச 90% பெண்களுக்கு தெரியல, இதுதான் அவங்க உடம்பு சரியாமல் போனது காரணம், அந்த வெள்ளைப்படுதலுக்கு காரணம், அனைத்து யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன், ஏன் செர்விக்கல் கேன்சர் வரைக்கே காரணம் இதுதான் அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சு. இன்னைக்கு தெரியப்படுது. நல்லா போகும்போது பார்த்தீங்கன்னா கொரோனா அப்படிங்கிற ஒரு அரக்கன் வந்து என்னாச்சுன்னா அந்த ஸ்பீடை கம்மி பண்ணி ஒரு சின்ன ஒரு தொய்வு நிலையை வந்து அந்த கொரோனாக்கு அப்புறம் தூக்கி கொண்டு போக முடியலைங்க. அப்போ திரும்ப திரும்ப வந்து ஒரு பேச்சு அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடலாம், எல்லாம் போடலாம், அது யாரும் பார்க்க மாட்டாங்கும் போது ஒரு அற்புதமான ஐடியா வந்து ஒரு ஒரு 2 வருடமாக இருந்தது. ஒரு மென்சுரல் ஹைஜீன் ஆந்தம், அதாவது ஒரு புரட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய புரட்சி, பிரெஞ்சு புரட்சி ஆகட்டும் இந்திய சுதந்திரம் ஆகட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சி பாட்டுகள் தான் வந்து நடக்கும். ஸோ ஆந்தம் அப்படிங்கிறது ஒரு புரட்சி பாட்டு அப்படிங்கிறது ஒரு 3 நிமிடங்களில் 5 நிமிடங்களில் முடியும் பொழுது அது தானாக ஈர்க்கப்பட்டு அதில் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது அவங்க மனசில் பதிஞ்சிருக்கிறதுனால பெண்கள் சமமுறைமை நாளான இன்று இந்த அற்புதமான மாதவிலக்கு புரட்சிகரமான பாடலை மக்களுக்கு அர்ப்பணிப்பதில் தயாரிப்பாளர்கள் சார்பிலும் பாடலாசிரியர் சார்பிலும் என் சார்பிலும் மக்களுக்காக அர்ப்பணிக்கிறேன்.
நாங்கள் நெய்விளக்கேற்றி வழங்குவதற்கு உங்களுடைய பூரண ஒத்துழைப்பினை வேண்டி நிற்கின்றோம். ஊர்காவற்றுறை தொடக்கம் மண்டதீவு வரை நடைபெற்ற இந்த மாதத்தில் நடைபெற்ற யுத்த காலத்திலும் காவு கொள்ளப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்காக ஒரு நிமிட அகவணக்கம் செலுத்தும். தொடர்ந்து முறைப்படி அனைவரும் மலர்வணக்கம்.
பெரியாக்கள் வாங்க. இந்த குடும்பத்தில் பாதிக்கப்பட்ட பெரியாக்கள்.